வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
அமெரிக்க அதிபராக ட்ரம்ப் பதவியேற்பு நிகழ்ச்சியில் உலக பெரும் பணக்காரர் எலான் மஸ்க் உற்சாகம். அமெரிக்க மக்கள் பொற்காலத்தை சந்திக்கப் போவதாகவும் எதிர்காலத்தை நினைத்து மிகவும் உற்சாகமாக இருப்பதாகவும் பேச்சு. சத்தீஸ்கர் மாநிலம் கரியபந்த் பகுதியில் பதினான்கு நக்சல்கள் சுட்டுக்கொலை. ஒடிசா எல்லையை ஒட்டி காவல்துறையினர் நடத்திய தேடுதல் வேட்டையின் போது என்கவுண்டர். ரூபாய் ஒரு கோடி சன்மானம் அறிவிக்கப்பட்ட நக்சலைட் ஒருவரும் சுட்டுக் கொல்லப்பட்டார். விழுப்புரத்தில் நடைபெற்ற கள் விடுதலை மாநாட்டில் நாதக தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் பனை ஓலை பட்டையில் கள் குடித்து ஆதரவு. உழவர் பெருமக்களின் நலனை பேணும் வகையில் பதினேழு விழுக்காடு ஈரப்பதம் என்பதனை தளர்வு செய்து இருபத்தி இரண்டு விழுக்காடு ஈரப்பதம் வரை நெல் கொள்முதல் செய்ய அனுமதி வழங்க கோரி ஒன்றிய அரசுக்கு தமிழ்நாடு அரசு கடிதம் அனுப்பியுள்ளது என்று அமைச்சர் சக்கரபாணி தெரிவித்துள்ளார். மேலும் டெல்டா மாவட்டங்களில் கடந்த ஒரு வார காலமாக பெய்து வரும் கனமழை மற்றும் பனிமூட்டம் காரணமாக அதிக ஈரப்பதத்தில் உள்ள நெல் மணிகளை கொள்முதல் செய்ய விவசாயிகள் கோரிக்கை வைத்த நிலையில் அமைச்சர் விளக்கம். திருப்பதியில் பக்தர்களுக்கு வழங்கப்படும் அன்னப்பிரசாதத்துடன் மசால் வடை வழங்க தேவஸ்தானம் முடிவு. நாள்தோறும் வாழை இலையில் சாதம், சாம்பார், ரசம், மோர், பொரியல், சட்னி, சர்க்கரை பொங்கல் உள்ளிட்டவை வழங்கப்படும் நிலையில் வரும் பிப்ரவரி நான்காம் தேதி முதல் கூடுதலாக மசால் வடையும் வழங்கப்பட உள்ளது. ஏர்டெல், ஜியோ மற்றும் விஐ ஆகிய சிம் கார்டுகளில் ரூபாய் இருபது பேலன்ஸ் வைத்திருந்தால் நான்கு மாதங்கள் வரை ரீசார்ஜ் செய்யாமல் பயனர்கள் நம்பரை தக்க வைக்கலாம் என ட்ராய் அறிவிப்பு. ரீசார்ஜ் செய்யாமல் தொண்ணூறு நாட்கள் வரை நம்பரை தக்க வைக்கும் வசதி ஏற்கனவே உள்ள நிலையில் ரூபாய் இருபது பிடித்தம் மூலம் மேலும் முப்பது நாட்களுக்கு வேலிடிட்டி நீட்டிப்பு. பிஎஸ்என்எல்லில் இந்த அவகாசம் நூற்றி எண்பது நாளாக உள்ளது. சாம்பியன்ஸ் டிராபி தொடரை வெல்லும் அணி என பெரும்பாலானோரால் நம்பப்படுவது இந்திய அணியே. நம்மிடம் தலை சிறந்த ஓடிஐ அணி உள்ளது. கடந்த இரு ஓடிஐ உலக கோப்பைகளை சேர்த்து மொத்தமே இரண்டு போட்டிகளில்தான் இந்திய அணி தோற்றுள்ளது. சாம்பியன்ஸ் டிராபி தொடரில் இந்திய அணி சிறப்பாக விளையாடும் என உறுதியாக நம்புகிறேன் என்று இந்திய முன்னாள் கேப்டன் கங்குலி கருத்து. அமெரிக்க அதிபராக பதவியேற்றிருக்கும் டொனால்டு ட்ரம்ப் பதவியேற்பு நிகழ்ச்சியில் அமெரிக்காவில் இனி ஆண் பெண் என்ற இரு பாலினங்கள் மட்டுமே இருக்க வேண்டும், இராணுவத்தில் மாற்று பாலினத்தவர்களுக்கு தடை மற்றும் சிறார் பாலின மாற்று அறுவை சிகிச்சைக்கு தடை விதிக்கப்படும் என்று அறிவித்துள்ளார். கொரோனா பெருந்தொற்று உட்பட சர்வதேச அளவில் பல நோய் தொற்றுகளை தவறாக கையாண்டது உலக சுகாதார நிறுவனம். ஆகவே அதிலிருந்து அமெரிக்கா விலகுவதாக அறிவித்தார் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப்.
பாரிஸ் பருவநிலை ஒப்பந்தத்திலிருந்து அமெரிக்கா வெளியேறும் உத்தரவில் அதிபராக பொறுப்பேற்றதும் கையெழுத்திட்டார் ட்ரம்ப். ட்ரம்ப் முதல் முறையாக அதிபராக இருந்தபோது பாரிஸ் ஒப்பந்தத்திலிருந்து வெளியேற கையெழுத்திட்டார். இரண்டாயிரத்தி இருபதில் பைடன் அதிபரானதும் பாரிஸ் ஒப்பந்தத்தில் அமெரிக்கா மீண்டும் இணைந்திருந்தது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.